மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணமார்கள் அனைவருக்கும், அருமை மாமன்மார்கள் அனைவருக்கும், அருள்மிகு பெரிய காஞ்சிபுரம் ஸ்ரீ அன்னமார் சுவாமி அருளாலும் பதினாலு என்கின்ற முப்பத்தி ஏழு பூசாரியார்கள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்துடன் செம்மாண்டம்பாளையம் கிழக்கு வளவு கோயில் வீட்டின் சார்பாக தவம் நடக்க இருக்கின்றது. இத்தவத்திற்கு முன்பதாக நாடூர் காவல் நிகழ்ச்சி நாடூர் காவல் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்கும் அவர் பூந்தரையில் அமர்ந்திருக்கும் நமது குலதெய்வமான அருள்மிகு பெரிய காஞ்சிபுரம் ஸ்ரீ ஆனமாசாமி திருக்கோவிலின் நிர்வாக சபையின் துணைத் தலைவர் தேவராஜ் பூசாரியார் அவர்களை நாடூர் காவல் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரவேற்புரை. கொங்கு குலால வியாச கோத்திரம் செட்டிய நற்குங்கை சார்ந்த ஈரோடு வட்டம் பூந்தரை நாடு பதினாலு என்கின்ற முப்பத்தி ஏழு பூசாரியார்கள் சம்பந்தப்பட்ட செம்மாண்டம்பாளையம் கிழக்கு வளவு உயர் திரு பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஸ்ரீ பொன்னம்பல பூசாரியார் அவர்களும் அவர்கள் கோயில் வீட்டின் அதிகாரங்களும் மற்றும் அண்ணமார்களும் இளைஞரணியும் மகளிர் அணியும் இணைந்து ஜெபம் செய்யும் இரு குடும்பத்தின் சார்பாகவும் இப்பொழுது ஜெபத்திற்கு வருகை புரிந்துள்ள மூன்று வட்டம் இருபத்தி நாலு நாடு எட்டு ஊர் எடி ஒற்றுமை நாட்டு பெரியதளம் நாட்டு பூசாரியார்கள் இணை பூசாரியார்கள் மற்றும் அவர் பூந்தரை கோவிலின் நிர்வாகர்கள் செயற்குழு பொதுக்குழு விழா குழுவினர் மற்றும் இதற்கு முன் பதவியிலிருந்து பணியாற்றிய அனைவருக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் அன்பு தாய்மார்களையும் இனிய குழந்தைகளுக்கும் செம்மாண்டம்பாளையம் கிழக்கு வளவு கோயில் வீட்டின் ஜெபம் செய்யும் இரு குடும்பத்தின் சார்பாக அனைவரையும் இருகர கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இப்பொழுது பட்டக்காரர் மன்ன பட்டத்தாரை கூப்பிடுங்க. முதல் பட்டம் ஊத்தலூர் அண்டை நாடு. ஊத்தலூர் அண்டை நாட்டைச் சேர்ந்தவர்கள் வந்திருந்தால் தங்களுடைய வருகை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஊத்தலூர் அண்டை நாடு குடியைச் சேர்ந்தவர் வந்திருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். இரண்டாவது பட்டம் தாராபுரம் பொன்குளிக்கு நாடு. இரண்டாவது பட்டம் தாராபுரம் பொன்குளிக்கு நாட்டை சேர்ந்தவர்கள் வந்திருந்தால் தங்களுடைய வருகை தெரிவிக்கலாம்.
ஏய், ஏன்டா அப்படி பண்றேங்கிறியா?
மூன்றாவது பட்டம் ஈரோடு பதினாலுக்கு சம்பந்தப்பட்டது பூந்தர் நாடு பட்டக்காரர் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.
பலன்
பூந்தர் நாடு துணைத் தலைவர் தேவராஜ் அண்ணார் அவர்களுக்கு மரியாதை.
அங்க போ. ஏய், சரி போ, அங்க போய் உட்காந்து.
கெடியார்கள் கெடிகள் வந்திருந்தால் தங்களுடைய வருகை தெரிவிக்கலாம். கெடி செட்டுமைக்காரர்கள் செட்டுமை செட்டுமை வந்திருந்தால் தங்களுடைய வருகை தெரிவிக்கலாம்.
கடவுள் கலவரட்சி.
இந்த செட்டுமை கேளுங்க. ஆ சொல்லுங்க.
ஃபோன் எவ்வளோ தம்பி?
போட்டு நீங்க சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த
பதினஞ்சு
என்ன கம்பெனி?
நாட்டு பூசாரி நாட்டுக்காரர் Kongu இருபத்தி நாலு நாடு
Vivo T two X.
நல்லா இருக்குது கிளாரிட்டி.
எக்ஸ்போ சம்பந்தப்பட்ட இந்த நாட்டு பேர் சொல்லும் போது இந்த நாட்டுக்கு சம்பந்தப்பட்டு யார் வந்தாலும் ஒரு போட்டு வாங்கி அதிகாரக்காரர்ல குடி வந்திருந்தால் பூந்தரை நாடு, பூந்தரை நாடு, பூந்தரை நாடு, ஏகரசு நாடு, ஏகரசு நாட்டை சேர்ந்தவர் வந்திருந்தால் தங்கள் வருகை தெரிவிக்கலாம். சொல்லுங்க. காங்கேய நாடு, காங்கேய நாடு.
போய் உட்காரு போ. தாத்தா பக்கத்துலயா?
அடங்கி வா.
பொன்குளிக்கு நாடு, பொன்குளிக்கு நாட்டை சேர்ந்தவர்கள் வந்திருந்தால் தங்களுடைய வருகை தெரிவிக்கலாம். ஆறு நாடு, வாரக நாடு,
போ.
வாரக நாடு, வையாபுரி நாடு, மணல் நாடு, தலைய நாடு, தலைநாடு, தட்டை நாடு. அப்படியே உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க, அங்கேயே போங்க, அங்கேயே போங்க, அங்கேயே போய் போடுங்க.
அங்கேயே போடுங்க, அங்கேயே வரும்.
ஆமா, எதுக்கு தட்டை நாடு, புவானி நாடு, புவானி நாடு, அரைய நாடு, அரைய நாடு,
அப்படியே கொண்டு வாங்க. ஆ, போட்டாச்சுண்ணா.
நிறைய நாடு, நிறைய நாடு, வடகரை நாடு, வடகரை நாடு, இலங்கை நாடு. ஒருத்தருக்கு மட்டும். ஆ, நாட்டு ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அப்புறமா ஏகத்துக்கு போகணும். என்ன இப்போ நாடு வந்து நல்லூர்க்க நாடு, நல்லூர்க்க நாடு, வாழவந்தி நாடு, அண்டை நாடு, ஏகல நாடு, காவடிக்கரை நாடு, காவடிக்க நாடு, ஆனைமலை நாடு, காசிபுர நாடு,
நிறைய நாடு சொல்றாங்க. இல்ல, நான் வெளியே
காஞ்சி கோவில் நாடு, காஞ்சி கோவில் நாடு, உறுப்பு நாடு,
இந்த மாதிரி நாடு மாமியார்.
உறுப்பு நாடு. இப்ப இருபத்தி நாலு நாடு கூப்பிட்டாச்சுங்க. அடுத்தது எட்டு ஊர்.
அடுத்தது
வெள்ளர நாடு,
என்ன?
பருத்திப்பள்ளி நாடு, பருத்திப்பள்ளி நாடு, பீலிக்கேணி நாடு, திருச்செங்கோடு நாடு, ஊரூர் நாடு, ஊழிவாடி நாடு, பாமக்குள நாடு, கம்சல நாடு, அந்நியூர் அந்நியூர் மணி நாடு. கொங்கு இருபத்தி நாலு எட்டு ஊர் மரியாதை.
பேரானந்தம்.
நாட்டு பெரியதனம், நாட்டு பெரியதனம்
எங்க மாமா தான் தலைவர்.
சொல்லுங்களா? என்ன இருந்தா கேட்டு வாங்கிக்கலாம்.
எனக்கு ஆறு டவுட் தண்ணி சரி பாரு.
நாட்டு பூசாரிங்க கொங்கு இருபத்தி நாலு நாடு எட்டு ஊர் சம்பந்தப்பட்ட கரக வைத்த பூசாரியார்.
இருபத்தி நாலு.
ஒன்று இருபத்தி நாலு நாடு மைசூர் சம்பந்தப்பட்ட
இதுக்கெல்லாம் மியூசிக் தான் வைக்கணும்.
ம்.
கரக வைத்த பூசாரியார்
பேக்ரவுண்ட் பிஜிஎம். ஏன்னா இங்கே ஒரு பாப்பா கத்து.
என்ன மிஞ்சிட்டாரு. ஆ.
யாராவது வந்திருந்தா கேட்கலாம், தன்னுடைய வருகை தெரிவிக்கலாம். அடுத்தது நம்ம இணை பூசாரியார். இணை பூசாரியார். ஆ, நம்ம கிழக்கு வளவர் ஸ்ரீ கவுண்டமணி பூசாரியார் அவர்களுக்கு மரியாதை. பூசாரியார் ராஜரத்னம் அன்னார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. செம்மாண்டம்பாளையம் கிழக்கு வளவர் அன்னார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இப்பொழுது பதினாலு பொது கணக்கு பிள்ளை உயர் திரு ஸ்ரீ நல்லதம்பி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. கூட்டாத்துப்பட்டி.